தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆஃபீஸில் ஆசி ஏ முகமது யஹ்யா தாவூத் ஹஜரத் அவர்கள் முதல் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. صدق الله العظيم. ஜலகண்டாபுரம் மஸ்ஜிதே நூர் ஜும்மா பள்ளிவாசலின் மேல்தள திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு மிக பொருத்தமான தலைவராய் ஏராளமான உலமாக்களின் உள்ளங்களை குடிகொண்ட மரியாதைக்குரிய ஆலி ஜனாப் அல் ஹாஜ் எஸ்ஆர் அன்வர் சாஹிப் அண்ணன் அவர்களே, முன்னிலை வகிக்கிற மஸ்ஜிதே நூரினுடைய முத்தவல்லிகள் மற்றும் நிர்வாக உறுப்பினர்களே, வெளியிலிருந்து வருகை தந்திருக்கிற பல்வேறு மஹல்லாவின் நிர்வாக பெருமக்களே, இந்த சிறப்பான பள்ளிவாசலை திறந்து வைத்து சிறப்பான உரையாற்றவிருக்கிற மலாஹிருல் உலூம் அரபு கல்லூரியினுடைய ஷேகுல் ஹதீஸ் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி முஃப்தி சேலம் அரசு காசி மரியாதைக்குரிய அபுல் கலாம் ஹசரத் கிப்லா அவர்களே, போற்றுதலுக்குரிய மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் காரி சேலம் மசாஹிருலும் அரபு கல்லூரியின் பேராசிரியர் பெருமகன் அத்தீகுர் ரஹ்மான் ஹசரத் கிப்லா அவர்களே, எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கிற தாரமங்கலம் ரஹ்மானியா மஸ்ஜிதியினுடைய இமாம் பி முகமது ரியாஸ் யூசுஃபி அவர்களே, ஏராளமாய் வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்களே, ஜமாத்தினர்களே, தாய்மார்களே, அல்லாஹூ ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய அளப்பெரும் கிருபையினால் நம்முடைய மஹல்லா அல்லது நம்முடைய மஸ்ஜித் ஒரு புதிய விரிவாக்கத்தை கண்டிருக்கிறது. ஒரு வீடு புதிதாக கட்டப்பட்டாலோ அல்லது அந்த வீடு விஸ்தீரணம் செய்யப்பட்டாலோ அவரும் அவருடைய மனைவி மக்களும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் மாத்திரம் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்த மஹல்லாவும் மகிழ்ச்சியில் இருக்கிற ஒரே இடம் பள்ளிவாசல் தான். பள்ளிவாசலின் இந்த கட்டட இந்த திறப்பு விழா அது ஒட்டுமொத்த மஹல்லாவுக்கும் மகிழ்ச்சியான இடம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பள்ளிவாசலை கட்டி எழுப்பியிருக்கிற முத்தவல்லி உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய ஜமாத்தினர்களும் நிச்சயமாய் பாராட்டுக்குரியவர்கள், மகத்தான நன்மைக்குரியவர்கள் என்பதில் சந்தேகமில்லை. யார் ஒருவர் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி ஒரு பள்ளிவாசலை கட்டி எழுப்புகிறாரோ அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நாளை மறுமையிலே அவருக்கு சொர்க்கத்தை கட்டி எழுப்புகிறான் அல்லது சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டி எழுப்புகிறான் என்று ஹதீசுகளிலே வந்திருப்பதிலிருந்து இந்த பள்ளிவாசல் கட்டுமானத்தில் தங்களை ஈடுபடுத்தி கொண்ட அத்தனை பேருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொர்க்கத்திலே உயர்ந்த மாளிகையில் வைத்திருக்கிறான் என்ற நல்வாழ்த்தோடு சில விஷயங்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம். பள்ளிவாசல் அஹப்புல் பிலாதி இலல்லாஹ் மசாஜிதுஹா, இறைவனுக்கு மிக வெறுப்பான இடம் கடைவீதி.
பள்ளிவாசல்கள் ஆன்மீக மருத்துவமனைகள். உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற உடலியல் நோய்களுக்கு அல்ல. விரோதம், குரோதம், பெருமை, பொறாமை, கோழைத்தனம், கஞ்சத்தனம் போன்ற உளவியல் சார்ந்த நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் இடம் பள்ளிவாசல். நம்முடைய பாவக்கரைகள் அகற்றப்படும் அறுவை சிகிச்சையால் அல்ல, அழுகை சிகிச்சையால். அல்லாஹுவிடம் அழுது மன்றாடுவதால் நாம் அப்பழுக்கற்றவர்களாக மாறிவிடுவோம். உடல் உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்படும் இடம் அல்ல இது, உள தூய்மைக்கு ஏற்ற ஊதியம் வழங்கப்படுகிற இடம். பொதுவாய் சொல்லப்படும் பள்ளிவாசல் என்றால் தொழும் இடம் என்று. ஆனால் ஏராளமான சமூக பணிகள் பள்ளிவாசலிலிருந்து முன்னெடுக்கப்படுவதால் இது சமூகத்தின் ஒட்டுமொத்த பயன்பாட்டு தளம் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு முஸ்லிமினுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவனுடைய சகல காரியங்களிலும் பின்னி பிணைந்ததுதான் பள்ளிவாசல். பெயர் வைப்பதில் தொடங்கி திருமணம், இன்ன பிற நிகழ்வுகள், குடும்ப பிரச்சனைகளுக்கான சுமூக தீர்வுகள், சொத்து பிரச்சனைகளுக்கான சரியான வழிகாட்டல்கள் என மௌத்து வரை, கருவிலிருந்து கபரு வரை ஒரு முஸ்லிமுக்கும் பள்ளிவாசலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது, பிரிக்க முடியாத தொடர்பு. எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் நுழைந்ததும் அவர்கள் கட்டி எழுப்பியதும் குபா மஸ்ஜிதை. ஒரு சமூகத்தினுடைய, ஒரு மஹல்லாவினுடைய வனப்பும் அதனுடைய மேன்மையும் அங்கிருக்கிற பள்ளிவாசல்கள் எவ்வளவு வனப்புடனும் மேன்மையுடனும் இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் அமைந்திருக்கிறது. எனவே பள்ளிவாசல் என்பது ஒரு வழிபாட்டு தலம் மாத்திரம் அல்ல, அது அதையும் தாண்டி மொத்த சமூக மக்களின் பயன்பாட்டு தலம் என்றால் அது மிகையாகாது. ஒரு டாக்டர்கிட்ட ஒருத்தர் போனாராம், டாக்டர் 3 நாள் பசிக்கலைங்க டாக்டர். பக்கத்தில் இருந்த ஒரு ஆள் நினைச்சானா, அந்த வியாதி நமக்கு வந்தா பரவாயில்லையேண்டு.
இந்தியா ஒளிர்கிறது என்ற கோஷத்துக்கு மத்தியில் இந்தியா கும்மிருட்டில், மிகப்பெரிய செல்வ செழிப்புக்கு அடியில் வறுமை கோரத்தாண்டவம் ஆடுகிறது. விவசாயி உடுத்த உடை இருக்காது, உணவு இருக்காது. நெசவாளி உடுத்த உடை இருக்காது, கட்டுமான பணியாளராக இருப்பார், ஆனால் சொந்த வீடு இருக்காது. இதுதான் இந்தியா ஒளிர்கிறது என்ற கோஷத்துக்கு மத்தியில் இந்தியா வறுமையில். இந்தியாவின் சராசரியான மக்கள் தொகை வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிற நிலையில் இஸ்லாமியர்களின் வறுமை கோடு குறித்து நாம் முறையிட தேவையில்லை, சொல்ல தேவையில்லை. தலையை பொத்தினால் கால் தெரியும், காலை பொத்தினால் தலை தெரியும். கிடைக்கிற வருவாயை வைத்து வீட்டு வாடகையை கொடுத்தா ஏற்கனவே வாங்கி இருக்கிற மல்லிகை கடன் அது ஒரு பக்கம் இழுக்கும். மல்லிகை கடன் அடைக்க போனா வீட்டு வாடகை கொடுக்க முடியாது. தலையை பொத்துனா கால் தெரியும், கால் பொத்துனா தலை தெரியும் என்கின்ற அளவிற்கு வறுமை கோட்டின் கீழ் வாழுகிற சமூகம் இஸ்லாமிய சமூகம். மாத சம்பளமாய் ஒரு சில நூறுகளை பெற காலை முதல் இரவு வரை கால் கடுக்க நின்று படாத பாடுபட வேண்டும். மூச்சு முட்டை இல்லை, அறவயிறு சாப்பிடக்கூட மூச்சு முட்டை உழைத்தாக வேண்டும். ஒரு சிலர் பெறுகிற ஒட்டுமொத்த மாத சம்பளம் ஒரு சில அரசு ஊழியர்களின் ஒரு நாள் சம்பளத்திலும் குறைவு. சிலருக்கு நாள்தோறும் பிரியாணி, ஒரு சிலருக்கு ஆண்டுக்கு ஒரு தடவை கூட பிரியாணி கிடைப்பது அரிது. சமூகத்தின் வறுமை நிலை குறித்து சொல்லுபவர்கள் தகவல் இது. மிக மோசமான வறுமையின் கோரப்பிடியில் இஸ்லாமிய சமூகம் இருந்து வருகிற நேரத்தில் பள்ளிவாசல்களிலிருந்து ஏராளமான நலப்பணிகள் முன்னெடுக்கப்படுவதை பார்க்கலாம். மஸ்ஜிது சேவை குழுக்கள் அங்கங்கே மஹல்லாவில் வசிக்கிற மஹல்லாவாசிகளில் கடும் வறுமையில் இருப்பவர்கள் கண்டறியப்படுகிறார்கள். குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் ஆண் துணை இல்லாத குடும்பங்கள் கணக்கிடப்படுகிறது. அவங்களுக்கு மாதத்திற்கு ஒரு தடவை உணவு கிட்டு வழங்கப்படுது. மாதத்திற்கு 2 தடவை இறைச்சிக்கான டோக்கன் வழங்கப்படுது. நிறைய தமிழகத்தின் பல்லாயிரக்கணக்கான மஸ்ஜிதுகளில் மஸ்ஜிது சேவை குழுக்கள் உருவாக்கப்பட்டு மக்களினுடைய வறுமை, அவர்களுடைய பசியில் பங்கெடுத்துக் கொள்ளப்படுகிறது.
நிறைய பேர் நோயினால பாதிக்கப்படுறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா 5 லட்சங்கிறான் கண்ணை மூடிட்டு. அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் மஹல்லாவுனுடைய இமாம்கிட்ட தன்னுடைய நோய் என்ன, இது வரைக்கும் என்ன டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவைகளையெல்லாம் கையில் கொடுத்துட்டா அந்த இமாம் மஸ்ஜிது சேவை குழுக்கு அணுகுவார். அவருடைய நோய்கள் சில ஆயிரம் ரூபாய்களுக்குள்ளாகவே முழுமையான ட்ரீட்மெண்ட் செய்யப்படுகிறது. பள்ளிவாசல்களில் மஸ்ஜிது சேவை குழுக்கள் மூலமாக மஹல்லாவாசிகளின் பல்வேறு சமூக பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது என்றால் அதற்கு பின்னால் நம்முடைய இந்த பள்ளிவாசல் கட்டமைப்பு இருக்கிறது. நாம் ஜமாத் ஜமாத்தாய் இணைந்து நமக்கிடையிலேயே ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து கொண்டு நம்முடைய தேவைகளை நமக்கு நாமே நிறைவேற்றிக் கொள்கிற மிக அற்புதமான கட்டமைப்பு தான் இந்த ஜமாத்துடைய கட்டமைப்பு. இதற்கு பின்னால் இந்த பள்ளிவாசல்களின் பங்கு இருக்கிறது. இந்த பள்ளிவாசல்களினுடைய அமைப்பு மாத்திரம் இல்லாது போயிருந்தால் நம்மை வேட்டையாட நினைக்கிற பாசிச சக்திகள் நம்மை என்றோ வேட்டையாடி இருக்கும். இது ஒரு மோசமான காலம். கலாச்சார சீரழிவு, ஒழுக்கக்கேடு எங்கும் வியாபித்திருக்கிற காலம் இது. உலக வரலாற்றில் அறியாமை காலம் என்று ஒன்று இருந்தது. அது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முந்திய காலம், அறியாமை காலம். அந்த அறியாமை காலத்தில் இருந்த அத்தனை பாவங்களும் இன்றும் கோரத்தாண்டவமாடுவதை பார்க்கலாம். புனித இல்லமான காபாவுக்குள் கற்சிலைகளை நிறுவி குலதெய்வங்களாய் பூஜித்து வந்தார்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் நீண்ட காலம் அடித்துக் கொள்வார்கள். உயிரினங்களை வதை செய்தார்கள். பெண் சிசுக்களை உயிருடன் புதைத்தார்கள். புனித இல்லமான காபாவை ஆடை இல்லாமல் அமனமாய் வலம் வந்தார்கள். மது அருந்துவதும் பரிமாறுவதும் அவர்களிடத்தில் பெருமைக்குரிய செயல். எதிரியின் மண்டை ஓட்டில் மது அருந்தும் கல்நெஞ்சம் படைத்தவர்கள். உலக வரலாற்றில் இப்படி ஒரு மோசமான சமூகம் தோன்றியதில்லை என்று இருந்த அந்த சமூகம், அந்த வரலாறைத்தான் உலகம் அறியாமை காலம் என்று சொல்லுகிறது. அந்த அறியாமை காலம், அந்த அறியாமை காலத்தில் நிகழ்ந்த அத்தனை பாவங்களும் இன்றும் கோரத்தாண்டவமாடுவதை நாம் பார்க்கலாம்.
இன்னமின் அஸ்ராத்தி ஸஆ ஐ யக்ஸுரல் இல்ம் வயுர்ஃபா அல் ஜஹ்ல். கியாமத்து நாளின் அடையாளங்களில் ஒன்று கல்வி காணாமல் போய்விடும், அறியாமை மிகைத்து விடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜினா பெருகிவிடும், மது ஆராய் ஓட ஆரம்பித்து விடும். இன்னைக்கு நடக்குது. முந்தைய தீபாவளியினுடைய சேல்ஸ அடுத்த தீபாவளி சேல்ஸ் தான் முறியடிக்குது இல்லையா? டாஸ்மாக்கு கொடி கட்டி பறக்குது. ஒரு ஊர்ல 600 குடும்பம், 300 பேர் குடிகாரர்கள். இருக்க இருக்க பர்சன்டேஜ் அதிகமாகுது. இஸ்லாமியர்களிடத்தில் குடிப்பழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் உருவாக்குவதில் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளப்படுகிறது சக்திகளால். ஒரு 500 ரூபாய்க்கு அல்லது 100 ரூபாய்க்கு அந்த போதை பழக்க பொருட்களை கொடுக்கிறது. அவன் அடிமையாயிருவான். அப்புறமா அதை 500 ரூபாயா மாத்துறது, 1000 ரூபாயா மாத்துறது. வசதி இருக்கிறவன் வந்து அதை வாங்கி பயன்படுத்துவான். வசதி இல்லாதவன் கெஞ்சுவான், எனக்கு கொடு, எனக்கு ஒன்று கொடு, கெஞ்சுறான். அவன் பயன்படுத்துறான், உனக்கு ஒன்று தர்றேன், இந்த 10 கையில பிடிச்சுக்க, 9 அணி சேல்ஸ் பண்ணிட்டு ஒன்று எடுத்துக்கங்கிறான். போதை பழக்கத்திற்கு அடிமையாக்குவதை தாண்டி சமூக இளைஞர்களை சேல்ஸ்மேன்களாக, மார்க்கெட்டிங் பண்றவனா மாத்துறான் என்றால் இந்த சமூகம் யோசித்து பார்க்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். மிக மோசமான ஒழுக்க சீரழிவு, கலாச்சார சீரழிவு, எங்கு பார்த்தாலும் பாவங்கள் சூழ்ந்திருக்கிற காலம். கை கட்டும் தூரத்தில் பாவம், கைகளுக்குள்ளேயே பாவங்கள் வந்துவிட்ட மிக மோசமான காலம் இது. இந்த மோசமான காலத்திலும் பொதுவாய் இஸ்லாமிய சமூகம் இந்த உலகத்தில் பிற சமூக மக்களோடு கம்பேர் பண்ணி பார்த்தால் முஸ்லிம்கள் ஒழுக்க பாதையில் பயணிக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அல்லது முஸ்லிம் சமூகத்தில் உள்ளவர்கள் இது போன்ற பாவங்களில் பிறரோடு கம்பேர் பண்ணி பார்க்கிற பொழுது குறைந்த எண்ணிக்கையிலேயே இருப்பதை நாம் பார்க்கிறோம் என்றால் அதற்கு பின்னால் இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. பள்ளிவாசலில் நடத்தப்படுகிற அடிப்படை கல்வி, ஜும்மா பயான், பெண்கள் பயான் நிகழ்ச்சி, இது போன்ற பயான் நிகழ்ச்சிகளுக்கு பங்கு இருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் விவாகரத்து. ஒரு காலத்துல எங்கோ யாரோ ஒருத்தர் ஒரு ஊர்ல விவாகரத்து பண்ணாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். நான் இத்தோடு முடிக்கிறேன். எங்கோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஊர்ல விவாகரத்து பண்ணிட்டாரு. இப்ப வீட்டுக்கு வீடு விவாகரத்து. குடும்பவியல் நீதிமன்றங்களை நோக்கி பட்டம் படிப்பு படித்தவர்களின் படையெடுப்பு அணிவகுப்பு. சொல்ல போனால் விதவைகளை விட, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களை விட விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை அதிகம் என்கிறது ஒரு குறிப்பு. உண்மைதான். ஆனால் பிற சமூக மக்களோடு கம்பேர் பண்ணி பார்க்கிற பொழுது இஸ்லாமிய சமூகம் தான் இந்தியாவில் குறைந்த விவாகரத்துள்ள சமூகம் என்று நாம் மாறுதட்டி கொள்ளலாம். அதற்கு பின்னால் இந்த பள்ளிவாசலின் பங்கு இருக்கிறது. பள்ளிவாசல்கள் சமூக மக்களின் அனைத்துக்குமான பயன்பாட்டு தளம், வணக்கத்தலம் மாத்திரம் அல்ல. அதில் மக்களின் பல்வேறு தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது. அதில் மக்களின் கல்வி, நல்லொழுக்கம் சார்ந்த அடிப்படையான தேவைகள் அனைத்தும் பள்ளிவாசலின் மூலமாக நிறைவேற்றப்படுகிறது. எனவே இந்த பள்ளிவாசலோடு நாம் எந்த அளவிற்கு தொடர்பு வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு தான் நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய ஊரும் செழிக்கும். அது ஒழுக்கமான பாதையில், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையில் பயணிக்கும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு தூரம் பள்ளிவாசலோட தொடர்புல இருக்கிறோமோ அந்த அளவு ஒருவருக்கொருவர் பாசத்துடனும் நேசத்துடனும் இருக்கலாம். என்னுடைய ஆசிரிய பெருந்தகை அல்லாமா மர்ஹூம் எம்.எஸ். உமர் ஃபாரூக் தாவூதி ஹசரத் கிப்லா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் எல்லாரும் ஒற்றுமையா வாழணும்னு சொன்னாங்க, அதுக்கு என்ன வழின்னு சொன்னாங்களாம். அவலா அதுல்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமுஹு தஹாபப்தும். ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நீங்கள் பரிபூர்ணமான முஃமினாக ஆகாத வரை சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. உங்களுக்குடையில் ஒருவருக்கொருவர் பரிபூர்ண அன்பு காட்டாத வரை நீங்கள் பூரண முஃமினாக ஆக முடியாது என்று கூறிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவலா அதுல்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமுஹு தஹாபப்தும், நான் உங்களுக்கு ஒரு அமலை சொல்லி தரட்டுமா, அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கிடையில் பரஸ்பரம் அன்பு பாராட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு ஹஸ்ரத் அந்தந்த பகுதியில் இருக்கிற ஊர்களை உதாரணமாக காட்டுவாங்க. ஒருத்தர் சேலத்திலேருந்து வர்றாரு. வரும்போது தாரமங்கலத்தில் ஒரு சகோதரர் ஏறுறாருன்னு வைங்க. மறுநாளும் அது மாதிரியே வர்றாரு. மறுநாளும் அந்த இடத்துல அந்த சகோதரர் ஏறுறாரு. ஒரு 4 நாள் ஆகும்போது அவர் அவரை பார்த்து புன்முறுவல் பூர்த்துக்குருவார். அவங்களுக்கு இடையில எதுவும் பேசியிருக்கலாம் மாட்டாங்க. அடுத்த 5வது நாள் வருவார், ஒரு சீட்டு காலியாகும், பக்கத்தில் போட்டுக்கிடுவார். பாய் இங்கே வாங்கம்பார். இவருக்கு அவருடைய பேர் என்ன, அவருடைய ஊர் என்ன, எதுவும் தெரியாது. அவங்களுக்கு இடையில எந்த சந்திப்புகளும் கூட நடந்ததில்லை. வெறுமன பார்வைகள் மாத்திரம்தான். பஸ்ல இவர் ஒரு பயணி, அவர் அந்த அங்க ஏறுறாரு, அவ்வளவுதான். இது மாத்திரம் அவர்களுக்கு இடையில் இனம் புரியாத ஒரு அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்திடுது. அந்த பாய் அங்க ஏறுவாரு, இந்த அந்த சீட்டை அவருக்கு போட்டுருவோம் என்றால், ஐவேளை இமாம் ஜமாத்தோட தொழுவதற்கு முஸ்லிம்கள் பள்ளிவாசலுக்கு வருவார்களே ஆனால், ஒருத்தர் பெங்களூர்காரரா இருப்பார், ஒருத்தர் சேலத்துக்காரரா இருப்பார், ஒருத்தர் ஈரோடுக்காரரா இருப்பார், ஒருத்தர் திருநெல்வேலியா இருப்பார். ஆனால் ஒருவருக்கொருவர் அவர்களுக்கிடையில் அன்பும் பாசமும் அது உருவாக காரணமாக இருக்கும். எனவே ஐவேளை ஜமாத்தோடு நாம் பள்ளிவாசலுக்கு தொழ வருவதன் மூலமாகத்தான் நம்முடைய ஊரை நாம் செழிக்க வைக்க முடியும், நம்மளுடைய குடும்பங்களை நாம் மகிழ்விக்க முடியும். அத்துடனே நம்முடைய குழந்தைகள் அனைவரையும் மஹல்லாவினுடைய மக்தபுக்கு அனுப்பி நம்முடைய மஹல்லாவில் இருக்கிற ஒரு குழந்தை விடாமல் எல்லா குழந்தைகளுக்கும் மார்க்கத்தின் அடிப்படையான கல்வி கிடைக்க வைப்பதில் நம்முடைய குடும்பங்களின் மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோமாக. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த பள்ளிவாசலை கட்டுமான பணியில் பங்கெடுத்து கொண்ட அனைவரும் நிச்சயமாக பாக்கியசாலிகள். இறைவன் அவர்களுக்கு சொர்க்கத்திலே இதைவிட மிகச்சிறந்த மாளிகை இறைவன் அவர்களுக்கு வழங்குவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹுர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.